வணக்கம். இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் முக்கிய மாற்றங்கள் அமலுக்கு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து பொதுமக்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு நிதியாண்டு என்பது ஒவ்வொரு வருடமும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி தொடங்கி அடுத்த ஆண்டு மார்ச் முப்பத்தி ஒன்றாம் தேதியோடு முடிவடைகிறது. இதனை கருத்தில் கொண்டுதான் புதிய வரிகள், விதிகள், பட்ஜெட் என்று அனைத்தும் அமல்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு அமல்படுத்தப் போகும் புதிய விதிகள் என்னென்ன என்பது குறித்து பார்க்கலாம். பயன்படுத்தப்படாத செல்போன் எண்களுக்கான யூபிஐ பரிவர்த்தனைகள் நிறுத்தம் செய்யப்பட உள்ளது. நிலையான வைப்புத்தொகை, தொடர் வைப்பு திட்டம் மற்றும் பிற சேமிப்பு திட்டத்திலிருந்து பெறப்படும் வட்டி வருமானத்தின் வரி விலக்கு உயர்த்தப்பட்டுள்ளது. இது நிதிச்சுமையை குறைத்து முதலீட்டாளர்களுக்கு பயன் கொடுக்கிறது. நிலையான வைப்பு திட்டங்கள் மற்றும் சேமிப்பு கணக்குகளுக்கான திருத்தப்பட்ட வட்டி விகிதம் ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் அமலாகிறது. இதுவரையில் பேன் மற்றும் ஆதார் எண்ணை இணைக்காதவர்களுக்கு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் பல்வேறு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட உள்ளது. ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் டிமேட் மற்றும் மியூச்சுவல் ஃபண்டுகளுக்கான கடுமையான கேஒய்சி சரிபார்ப்பு விதிகள் அமலாக உள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த புதிய மாற்றங்கள் சார்ந்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.